Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். மேஷம், அஸ்வனி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். நீச்சம் பெற்றாலும் வக்கரகதியில் இருக்கிறது பெரிய விசேஷம். கேந்திரத்தில் அசுபர்கள் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதை தவிர வந்து நாலாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் வக்கரகதியில் இருக்கிறதுனால நிச்சயமாக எடுத்த காரியங்கள் எடுத்த இடத்தில் எடுத்த நேரத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மைண்டில் வந்து கான்சன்ட்ரேஷன் நல்லா இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அச்சீவ் பண்ண முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வக்கரத்தில் இருக்கார். ஒன்பதாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் தனக்காரகன் இருக்கிறது பெரிய விசேஷம். குடும்பஸ்தானத்தில் வந்து இருக்கிறது குரு இருக்கிறதன் மூலியமாக குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஏற்றமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால நிச்சயமாக தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்தாலும் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையக்கூடும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் எல்லா விஷயத்தையும் அச்சீவ் பண்ணக்கூடிய காலகட்டமுமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதுனால புதிய வேலை இருக்கக்கூடிய வாய்ப்பும் வேலை மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இந்த வாரத்தில் இருக்கா. எட்டாம் இடத்துல அஞ்சாம் அதிபதி இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால மறைந்த இடம், இரண்டுமே மறைந்த இடம், மூணு ஆறுக்கு உண்டானவரும் எட்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான வியாபாரத்துலலாம் பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறைந்த அதிபதி இன்னொரு மறைந்த இடத்துல இருக்கிறதும் குருவின் பார்வையில் இருக்கிறதும் பெரிய விசேஷம். சிவராஜ யோகம் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்பு. பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் இருக்கிறதும் அவரே வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டு ஏழின் அதிபதி அப்படின்றதுனால கண்டிப்பாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், பார்ட்னர்ஷிப் கன்சர்ன்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதியே பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால அதாவது பணவரவு அபரிமிதமாக இருக்கும். தொழில் மூலியமாக பணவரவு அபரிமிதமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதை தவிர பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார், கும்ப சனி. அதனால் வந்து தொழில் ஸ்தானம், தொழில் வியாபாரம் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான். அதனால் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வருவீங்க. தூக்கம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தூக்கத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். ஒரு கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் பிரிவினை இருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது வெளிநாடு போக வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதனால் வந்து வீட்டை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையப்போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறார். ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திரன் ஒன்பதாம் தேதி கார்த்தால ஒரு எட்டு மணி வரலும் இருக்கார், அவ்வளோதான். அது வந்து பதினொன்றாம் இடத்துல சனி சந்திர யோகம் இருக்குது. அதாவது புணர்ப்பு யோகம்னு சொல்கிறோம். வேகமாக செல்லக்கூடிய சந்திரனோட சனி மெதுவாக செல்லக்கூடிய கோள் ரெண்டு பேரும் இருக்கிறதுனால தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். திடீர் பண வரவு வரும். தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் போகிறார். ராகுவோட சம்பந்தம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம். நாலாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அதனால் வந்து தாயினுடைய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு, அதுவும் ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கார். பதினொன்னா அதாவது ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் தேதி காலை ஒரு ஒம்பது பத்து மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது பெரிய விசேஷம். ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கார். இதன் மூலியமாக தந்தையினுடைய தாயினுடைய சொத்து, அதாவது பாட்டியினுடைய சொத்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வர்றார். சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் வரும்போது, அதாவது உங்களுடைய ராசியில் வரும்பொழுது பார்த்தோம்னா சந்திரன் வந்து பரணி நட்சத்திரத்தில் வரும்போது இந்த கார்த்திகை பரணி கொண்டாடக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த கார்த்திகை பரணின்னு சொல்லக்கூடியது வந்து பெரிய விசேஷம். அதாவது திருவா திருவண்ணாமலையில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரிவலம் வர்றது கார்த்திகை மகாபரணின்னு சொல்லக்கூடியது. கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய கா நாளாக வரக்கூடிய காலகட்டம் இது வந்து பதினொன்றாம் தேதி வரலும், அதாவது பதிமூணாம் தேதி மாலை வரலும் வந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மாலை இந்த சந்திரன் வந்து உங்களுடைய ராசியிலே இருக்கார். உடல் நலத்தில் ஏற்றம் கிடைக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் சந்திரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் பெறார். ஏன்னா உங்களுடைய ராசியில் ச செவ்வாய் வந்து ஆட்சி பெற்று பெற்றுவார். அதாவது மேஷ ராசியில் செவ்வாயின் வீடாகவும் கடக ராசி சந்திரனுடைய வீடாகவும் இருக்கிறதுனால இப்போ வந்து சந்திரன் வந்து மேஷ ராசியில் இருக்கிறதும் கடகத்தில் செவ்வாய் இருக்கிறதுனாலையும் பரிவர்த்தனை யோகம்னு சொல்லக்கூடியது இருக்குது. அதனால் இரண்டு பேருமே அவரவர்கள் இடத்தில் ஆட்சி பெற்றதற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் ரெண்டாம் இடத்துல பார்த்தலையானால் பதிமூணாம் தேதியிலேருந்து பதினைஞ்சாம் தேதி மதியம் ஒரு மூணே முக்கால் மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தலையானால் உச்சம் பெற்று போகிறார். பௌர்ணமி யோகம் வருது. பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ப குடும்பத்தில் பண வருமானம் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இது வந்து பத்தொன்பதாம் தேதி பதினேழாம் தேதி வரலும் இருக்குது. அதாவது பதினேழாம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து பதினேழாம் தேதி இரவு ஒரு ஒம்பது மணி வரலும் சந்திரன் இருக்காருங்க மூணாம் இடத்துல. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் இந்த வாரம் பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு வரப்போகிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அது வந்து உங்களுடைய நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.